அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பிரசவத்துக்கு முன் ஒரு பெண் தன் உடல் மீது நன்கு கவனம் செலுத்தி அதை பராமரித்து வருவாள். ஆனால் பிரசவத்திற்கு பிறகு அப்பெண்ணின் உடலில் பலவிதமான மாறுதல்கள் ஏற்படுகின்றன. அதற்கு காரணம் உடலை பராமரிப்பதற்கான நேரமின்மைதான். அதிலும் குறிப்பாக பிரசவத்திற்கு பிறகு பெண்களுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வயிற்றுப்பகுதிதான். பிரசவத்திற்கு பிறகு பெண்களுக்கு வயிற்றுப்பகுதி தசைகள் மிகவும் தளர்ந்து காணப்படும். வயிற்றில் வளரும் குழந்தைக்கு தகுந்தாற்போல தசைகள் நீட்சி அடைவதால் இப்படி ஏற்படுகிறது. இதை சில வீட்டு குறிப்புகள் மூலம் நம்மால் சரி செய்ய முடியும். குழந்தையை பெற்றெடுப்பது என்பது ஒரு எளிதான காரியம் அல்ல. அதற்காக பெண்கள் மிகவும் சிரமப்பட வேண்டியிருக்கும். ஒரு குழந்தையை பெற்றெடுத்த பிறகு அவர்களுக்கு ஏற்படும் மகிழ்ச்சி அளவில்லாதது. ஆனால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரசவத்திற்கு பிறகு அவர்கள் சில கஷ்டங்களை சந்திக்கின்றனர். உடல் ரீதியாக பார்த்தால் பிரசவத்திற்கு பிறகு பெண்களின் வயிற்றுப்புற தசைகள் இறங்க ஆரம்பித்துவிடும். உடல் அழகுக்கு என்று அவர்களால் நேரம் செலவிட முடியாது. என்னதான் பெல்ட் போட்டு கொண்டாலும் இறுக்கமான பெல்ட்டால் வயிறு வலிக்கும். இதை அசௌகரியமாகவும் பெண்கள் உணர்வர். சரி, உடற்பயிற்சி செய்யலாம் என்றால் குழந்தையை பார்க்கவே நேரம் சரியாக இருக்கும். இந்த வயிற்றுப்புற தசைகளைக் கண்டு பெண்கள் அதிகம் வருத்தப்படுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எனவே கடைபிடிக்க எளிதான சில வீட்டுக் குறிப்புகளை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பிரசவத்திற்கு பிறகான தளர்வான தசையை இருக்க முதலில் நீங்கள் ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை மேற்கொள்ளுங்க. சரிவிகித உணவாக எடுத்துக்கொள்ளுங்க. தளர்வான தசையை இருக்க கொலாஜன் அவசியம். சரும செல்கள் ஆக்சிஜனேற்ற பாதிப்புகளிலிருந்து தடுக்கும் உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. இதற்கு ஆன்டி ஆக்சிடென்ட்கள், vitamin E, A, C, omega 3 கொழுப்பு அமிலங்கள் அடங்கிய லவங்கப்பட்டை, ஆர்கனோ, இஞ்சி, பூண்டு, கிராம்பு போன்ற மசாலா பொருட்களுடன் பழங்கள், காய்கறிகள் போன்ற லிபோயிக் அமிலம் உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. இது தளர்வான தசையை இருக்கும். பால், சீஸ், தயிர், முட்டை, சோயா பீன்ஸ், பருப்பு வகைகள் போன்ற புரதம் நிறைந்த அமினோ அமில உணவுகளையும் எடுத்துக்கொள்ளுங்க. இது போன்ற உணவு பழக்க வழக்கங்கள் பிரசவத்திற்கு பிறகு உண்டாகும் வயிறு பெரிதாவதை குறைத்து இடுப்பை சுற்றி உள்ள தசைகளுக்கு நல்ல இறுக்கத்தை கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை பேணுகின்றது. இதனால் உடல் எடை கூடுவதையும் தவிர்த்து பெண்களுக்கு சிறந்த பலனை தருகின்றது. இந்த உணவு பழக்க வழக்கங்களோடு கொஞ்சம் உடற்பயிற்சி போன்றவையும் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை தரும்.
இந்த ஆலோசனைகளை கடைபிடிப்பதோடு காலையில் மூச்சு பயிற்சி செய்து வாங்க. நிச்சயமாக பெண்களால் அழகான உடலை மீட்டெடுக்க முடியும். ஸோ பிரசவத்திற்கு பிறகு நீங்கள் இந்த ஆலோசனைகளை கடைபிடித்து பாருங்க. நிச்சயமாக நீங்கள் எப்போதும் போல அழகாக இருப்பீங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.